அனைவருக்கும் வணக்கம். நான் ரோசா. இன்றைக்கு வந்து எனக்கு பிடிக்கும் இது வந்து கேன் இப்போ தேடினாலும் ஒரு கிடைக்காத ஒரு பொருள் தான். ஆனால் நான் தேடி பிடிச்சி கண்டு கொண் தேடி பிடிச்சி கொண்டு வந்திருக்கிறேன். என்னன்னு சொல்லி பார்த்தால் தாமரைக்கிழங்கு. இது வந்து நாங்கள் ஊரில் இருக்கும்போது தான் சமைச்சது, சாப்பிட்டது. எங்களோட அம்மா இருக்கும்போது சமைச்சு சாப்பிட்டது, அம்மா சமைச்சு தர நாங்கள் சாப்பிட்டாங்க. அதுக்கு பிறகு நான் இது முதல் முதல் சமைக்க போகிறேன். இது வந்து நான் போன இடத்துல ஒரு சீனா கடையில் எதேச்சியாக கண்டு வாங்கினான். இப்போ இது வந்து பக்கெட்டுக்குள்ளே அரை கிலோ இருக்குது. எல்லாம் வந்து வடிவாக ரவுண்ட் பண்ணி வெட்டி வச்சிருக்கிறாங்க. இதை இப்போ தண்ணிக்கு போடணுமா அல்லது இப்படியே வச்சா இலகுமான்னு எனக்கு தெரியலை. ஆனால் நான் தண்ணியை ஊற்றி போட்டு கழுவி எடுக்க, ஐஸ் போடுறதுக்காக கழுவி எடுக்க போகிறேன். கழுவி எடுத்து போட்டு இதை நார்மலாக வந்து அவிச்சு சமைப்பாங்க. இது நான் இன்றைக்கு ஒருக்கா பொரிச்சு சமைக்க போகிறேன். சமைச்சு பார்ப்பேன். நானும் இப்போ தான் முதல் முறை சமைக்க போகிறேன். சமைச்சிட்டு எப்படி வந்திருக்குதுன்னு சொல்லி நான் சொல்லுறேன். அதை பேருந்து நீங்களும் வந்து ஃபாலோ பண்ணி சமைக்கலாம். ஓகே, இது இப்போ நான் சும்மா தண்ணி விட்டு அலசி கொண்டு வரவே இது வந்து இலகிட்டுது. ஆனால் இது கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. பொரிக்க சின்னனா வருமா? இப்படி சமைப்போமா அல்லது வெட்டி? ஊரில் இருக்கிற கிழங்கு வந்து கொஞ்சம் சின்னனா இருக்கும். அந்த பனங்கிழங்கு சேப்பில் தான் இருக்குது. இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. அதனால் இதை எப்படியே சமைப்போமா வெட்டி சமைப்போமா எப்படி சமைப்போம் லோஜினி நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் இது பொரிச்சு சாப்பிட சிப்ஸ் மாதிரி இருக்கும். ஆனால் நான் கறி தான் வைக்க போகிறேன். என்னென்னா கறி சமைச்சு சாப்பிட்டு பார்ப்பேன், நல்லா இருக்கு.
இப்போ பொரிக்கிற நீங்கள்?
அதான் பொரிச்சு குழம்பு வைக்கிறது, பொரிச்சு பிரட்டை போடுறது. இப்படியே பொரிச்சு இப்படியே பொரிப்போம், பொரிச்சு பார்ப்போம். அப்படி ஆனால் இதுக்குள்ள உப்பு மஞ்சள் தூள் சொல்கிற போட்டு பிரட்டினா தான் அந்த உப்பு சுவை சேரும். அப்போ தான் நல்லா இருக்கு. இதை வெட்டுவோம். இது வந்து உடப்படுது. சொட்டு உப்பு, இதோட சொட்டு மஞ்சள் தூள் ரெண்டையும் ஒருக்கா கலந்து போட்டு பொரிச்செடுப்போம். இப்போ எண்ணெய் கொதிச்சிட்டது. இதுக்குள்ளே நாங்கள் இந்த தாமரைக்கிழங்கெல்லாம் போட்டதுக்கா பொரிச்செடுப்போம். இது இப்போ சட்டி கொதிச்சிட்டது. அதுக்கு பிறகு கடுகு, பெருஞ்சீரகம் கணக்க போடையில் வெந்தயமும் வந்து ஒரு சுமார் நாலஞ்சு தான் போடுறேன். இதோட நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், வெள்ளைப்பூடு, செத்தல் மிளகாய், அதோடு சேர்த்து கருவேப்பிலை. இது வந்து ரம்பையில் ரம்பையில் வந்து விரும்பினா போடலாம். இப்போ என்னென்ன இருக்குது அதனால நான் போடுறேன், கட்டாயம் இல்லை. எல்லாத்தையும் போட்டு இருக்க வடிவா வதக்குவான். இது வந்து இந்தியாவில் வந்து தாமரைக்கிழங்கு பொரிஞ்சு கொண்டு இருக்கிற டைமே நான் வந்து இதை வெங்காயம் எல்லாம் தாளித்து குழம்பு பிரட்டுறதுக்கு ஏற்ற ஆயத்தங்களை செய்கிறேன். ஏன்னு சொன்னால் டைம் கொஞ்சம் எங்களுக்கு மிச்சமாகும். இது பொரிஞ்சு முடிய விட்டு இதுவும் கணக்காக கொதிச்சு வதங்கி எல்லாம் வேற இதை போட்டு நாங்கள் பிரட்டி எடுக்க டைம் எங்களுக்கு கொஞ்சம் குறைவாக பிடிக்கும். அதனால தான் நான் ஒரே தரமாக ரெண்டு வேலையும் செய்து கொண்டிருக்கேன். இது வந்து சின்ன சீரகம், சின்ன சீரகம் கட்டாயம் போடணும். ஏன்னு சொன்னால் இது கொஞ்சம் வாசம் கொடுக்கும். அதனால சின்ன சீரகத்தையும் அதோட போட்டு வதக்குவோம். இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் பொன்னிறமாக வதங்க விடணும். அப்போ கொஞ்சம் வாசம் வரும். அந்த வெந்தய குழம்பு வாசனை அடிக்கும் தானே, அதனால கொஞ்சம் வெங்காயத்தை நல்ல வடிவாக கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலர் வரும் வரைக்கும் ஒரு வதக்கி போட்டு இப்போ இதுக்குள்ள இது வந்து நான் வளமையாக போடுற கரைக்கு போடுற தூளை தான் இன்றைக்கு போட போகிறேன். ஆனால் வந்து இப்போ சீரகம், மல்லி, மிளகு, செத்தல் மிளகாய் எல்லாத்தையும் ஒரு லைட்டாக வறுத்து போட்டு அதையும் பவுடராக்கி போட்டு அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். நான் ஒரு இன்றைக்கு வளமையாக போடுற தூளை போட்டு சமைச்சு பார்க்க போகிறேன். தூள் கணக்க போடையில் என்னென்ன கொஞ்சம் பிரட்டித்தானே எடுக்க போகிறேன். அதனால கொஞ்சமாக போட்டு போட்டு வதை போட்டு வதக்கிட்டு இப்போ தண்ணி விட போகிறேன். இதுக்குள்ளே சொட்டு தண்ணி. இது வந்து உப்பு உப்பு வந்து தேவையான அளவுன்னு சொல்லக்கூடாது. என்னென்னு சொன்னால் ஏற்கனவே கிழங்குக்கு இந்த பொரிகிற கிழங்குக்கு போட்டுருக்கிறோம் தானே, அதனால கொஞ்சம் பார்த்து கொஞ்சமாக போடணும் உப்பு. பிறகு கிழங்கை போட்டால் பிறகு அதுக்கு பிறகு திரும்ப டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ உப்பையும் போட்டு இதை வேற மெல்லிய தணலில் மூட விட்டோம்டா மூடி விட்டோம்னு சொன்னால் மெது மெதுவாக கொதிச்சு வடிவாக பிரண்டு வரும்போது கிழங்கு பொரிய போட்டெடுக்க கணக்காக இருக்கும். இதை இப்போ மூடி விடலாம். இந்த கிழங்கு வந்து பொரிஞ்சு முக்கா கட்டத்தில் வந்துட்டார். ஒருக்கா பார்ப்போமே நான் எப்படி இருக்குதுன்னு. இருக்க பொரிஞ்சிட்டது கொஞ்சம் முக்கா பதம் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ம் இதை எடுக்க போகிறோம், நல்லா இருக்குதாங்க. ஆனால் இது வந்து மொறு மொறுன்னு சொல்லி பொரிய விடக்கூடாது. முக்கா பதம் வந்து காணும் பொரியிறது. ஏனெண்டா கறிக்குள்ளே போட்டால் அப்புறம் மொறு மொறுன்னு பொரிச்சா எப்படி வருமென்னு சொல்லி எனக்கும் தெரியாது.
ஆனால் இது அரை கிலோ கிழங்கு கொஞ்சம் தான் தந்திருக்கு, பொரிச்செடுக்க கொஞ்சமாக தான் வருது. இது எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. நாங்கள் ஊரில் இருக்க நாங்கள் அவிச்சு சாப்பிட்டுருக்குறோம். கஷ்டத்தில் அவிச்சு சாப்பிட்டோமா அல்லது என்னத்துல தெரியா, எங்களுக்கு அம்மா அவிச்சும் தந்திருக்கிறோம், கறியும் வச்சு தந்திருக்கிறோம். ஆனால் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது அவிச்சு சாப்பிட்றது. மற்றது நாங்கள் குளத்துக்குள்ளே போய் குளிக்கிற நேரங்களில் சின்ன குட்டி கிழங்குகளை பிடுங்கி சாப்பிட்ருக்கணும். அது நல்ல டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு ரெண்டு கொட்டை புளி தான் வரும், அதை எடுத்து வச்சுக்கிறேன். தேசி புளி இருந்தால் தேசி புளியும் விடலாம். தேசி புளி வந்து பாதி வந்து கறி எல்லாம் காய்ச்சி ஆற விட்டா பிறகு தேசி புளியும் விட்டு இறக்கலாம். நான் இன்றைக்கு பழப்புளி தான் விட போகிறேன். இது இப்போ நான் பொரிச்சு எடுத்துட்டேன் இந்த தாமரை கிழங்க. அதோட இந்த கறியும் வந்து குழம்பு வந்து கொதிச்சிட்டுது. இப்போ நான் பொரிச்சு வச்சிருக்கிற இந்த தாமரை கிழங்கு இதுக்குள்ளே கொட்டி அப்படியே மூடி விட போகிறேன் இப்போ ரெண்டு வாரத்துக்கு. அதோட சேர்த்து நான் புளி கரைத்து நான் தானே அதையும் விடுவேன். கொஞ்சமாக தான் புளி விடணும். அதோட நாங்கள் எடுத்து வச்சுக்கிற தேங்காய் பால் இது இதையும் விட்டு மெல்லிய தணல்ல அப்படியே பிரண்டு வர மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு விடுவோம். எங்களுக்கு வாரது தெரியும். அந்த மூடி போட்டு நாங்கள் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு ஆனால் பார்க்க வேணும், ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா இப்போ இந்த கீழே அடி பிடிச்சிடாமல், ஏன்னா கொஞ்சம் தானே தண்ணி நிற்கிது. அதனால இப்போ நான் உப்பை இதோட பார்த்து போட்டு, உப்பு குறைவாக இருக்குது அதனால சொட்டு உப்பு போட்டு அப்படியே மூடி விடுவோம். ஆனால் நல்லா இருக்குது, டேஸ்டாக இருக்குது. மூடி விட்டுட்டு அடுப்பை வந்து மெல்லிய தணலில் விட்டு எவ்வளோத்துக்கு நாங்கள் அந்த எண்ணெயில் பிரண்டு வர மாதிரி இருக்குதோ அந்த அளவுக்கு விட வேணும். அதனால அடுப்பை வந்து நல்லா குறைச்சி வச்சு பிறகு திறந்து பார்ப்போம். இப்போ நாங்கள் திறந்து பார்க்க போகிறோம் என்ன அப்படி இருக்குன்னு. ம் தெரியுதா? இந்த வடிவா எல்லாம் பிரண்டு வருகுது. ம் அப்போ எப்படி இருக்குண்டு? நல்லா இருக்கு. நீங்களும் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. கிழங்கு வந்து ம் ஓகே, இப்போ நான் எல்லாம் சமைச்சு முடிச்சுட்டேன். கறி உண்மையாக நல்லா இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, பாய்.